ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் கேட்டீங்கன்னா, மொக்கையான முப்பெரும் விழா. என்ன டைட்டில் நல்லா இருக்கா? அந்த மாதிரி தாங்க, பயங்கர மொக்கைங்க. நானும் சரி திமுக, அதாவது vijay அவர்கள் பேர இப்போ அரசியலுக்குள்ள வந்துட்டாரு, அவர் வேற மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டிட்டாரு, அதுக்கு போட்டியா அதுவும் செந்தில் பாலாஜி கரூர்ல ஒரு முப்பெரும் விழா நடத்துறாருன்னா வேற லெவல்ல ஓரளவு போட்டிக்கு கூட்டு வந்து அங்கங்க எப்பயாவது கூட்டு வந்து நினைச்சு காட்டாரு பார்த்தா, அதுல கூட எப்படி காசு கொடுத்துதான் நாங்க நேரத்தே பார்த்திருப்பீங்க, லாரி அதுக்கப்புறம் குட்டியானெல்லாம் பாத்தீங்கன்னா ஆடு மாடு அழைச்சு வர மாதிரி அழைச்சு வந்தாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் இல்லவே இல்லைங்க, பாதி சேர் காலியா தான் கிடக்கு. என்னையே அதாவது திமுக கொஞ்சம் சோதனையா அப்படிங்கிற மாதிரி இதுக்கு முன்னாடிலாம் நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது பாத்துக்கோ, நம்ம அந்த எப்பவுமே அந்த நிகழ்ச்சிகளை முழுசா நம்ம பார்க்க மாட்டோம். ஏன்னா திராவிட கட்சி நடக்கக்கூடிய அந்த பொதுக்கூட்டமான எதுனாலும் அதை பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க ரொம்ப போர் தான் அடிக்கும். நான் எப்பவுமே அந்த நிகழ்ச்சியில பார்க்க மாட்டேன். இன்னைக்கு கூட இதை பத்தி பேசணுங்கிறக்காட்டி கூட நான் பார்க்கல. ஏன்னா நான் நம்மளோட தம்பிகள் தான் அப்பப்போ எடுத்து எல்லாத்தையும் போடுறாங்க. அது மட்டும் இல்லாம நியூஸ் சேனலே பாத்தீங்கன்னா பயங்கரமா அங்க கிளிப்ஸ்ல போடுறாங்க, ஹைலைட் மாதிரி. அதை பார்த்தாலும் தெரியுது அங்க எந்த லட்சணத்துல அந்த பொதுக்கூட்டமா நம்ம நடந்திருக்கும் அப்படின்ட்டு. சோ அவ்வளவுக்குள்ள கூட்டமே இல்லைங்க. இத்தனைக்கும் கரூர் செந்தில் பாலாஜி எந்த அளவுக்கு இறைச்சி எப்படி ஒரு பயங்கரமான திட்டமிட வேலையை பார்ப்பாரு. ஆனா இதுல எல்லாருமே தோத்து போயிட்டாங்க. திமுக வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு இவ்வளவுக்குள்ள முப்பெரும் விழா நடத்தி இங்க, ஏன்னா நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டம் போட்டா கூட அது அதிகமான பேர் இருக்காங்க. பிஎம்கே பாட்டாளி மக்கள் கட்சி போடுற கூட்டத்தை கூட அதிகமான ஆட்கள் இருக்காங்க. அந்த அளவு கூட்டம் கூட திமுக இல்லைங்க. அதான் பெரிய கவலை. என்ன ஆச்சு திமுக சோதனை மாதிரி எனக்கு அதை பார்த்த உடனே ஏதாவது தோணுச்சு. அதுக்கப்புறம் என்ன கேட்டீங்கன்னா, அதாவது vijay அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் அவர் பண்ற அந்த ஸ்டைலையே ஸ்டாலின் அவர்கள் இமிடேட் பண்ற மாதிரியே நம்மளுக்கு தோணுது. சோ நீங்க நல்லா பாருங்க, vijay அவர்கள் இந்த ரேம்ப் வாக் போற விஷயமாகட்டும், அதே மாதிரி இவங்களும் பாத்தீங்கன்னா ஒரு என்ன இல்ல நடந்து போகல, ஒரு கார் வெள்ளை கார்ல நடுவில் நின்று அப்படி போற மாதிரி ரெண்டு பக்கமும் தொட்டு வந்து கையசைக்கிற மாதிரி. அதுல முக்கியமா நான் ஒண்ணு நோட் பண்ணேன், அதாவது vijay அவர்கள் ரேம்ப் வாக் போகும்போது சைட்ல இருந்து தோழர்கள் பாத்தீங்கன்னா ரசிகர்கள் பாத்தீங்கன்னா அந்த கட்சி துண்டத்துக்கு அவர் மேல வீசிட்டே இருப்பாங்கல்ல, அதே மாதிரி இங்கேயும் வீசுறாங்க. என்னடா இது, இது வரைக்கும் திமுக இப்படி நடந்ததே கிடையாது. நீங்க நல்லா பார்த்தா தெரியும், உற்று நோக்கி நீங்க பாத்தீங்கன்னா அதை தூக்கி வீசுறாங்க, ரெண்டு மூணு பேர் வீசுறாங்க நான் பார்த்தேன். சோ அப்ப இது எல்லாமே பாத்தீங்கன்னா எதாச்சும் நடந்த மாதிரி இல்ல, இயல்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே உங்க பிளான் பண்ணி பண்ண மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம திமுக கூட்டத்தை என்னைக்கே குழந்தைங்களா தூக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு vijay அவர்கள் மாநாட்டுக்கு பொதுக்கூட்டம்னா பெண்கள் குழந்தைகள் எல்லாம் வராங்களா, அதனால இங்கேயும் அப்படி காட்டுறதுக்காண்டி ஒத்தெல்லாம் பாத்தீங்கன்னா தலையில தன் பிள்ளைய வச்சுட்டு நின்னு கை காட்டுற மாதிரி எல்லாம் இருந்துச்சு. இதை பார்த்த உடனே அப்பட்டமா தெரிஞ்சு, சரி vijay அவர்களுடைய மாநாட்டையும் vijay அவர்கள் பொதுக்கூட்டம் இருந்தா அங்க எப்படிதான் பண்றாங்க அப்படிங்கிறத உற்று நோக்கி பார்த்து அதை அப்படியே காப்பி பண்ணி காப்பி பேஸ்ட் தான், அது அப்படியே தெரியுது. ஆனா அந்த காப்பி பேஸ்டே ஒழுங்கா பண்ணி ஜெயிச்சாங்க பாத்தீங்கன்னா அதான் கிடையாது. அதுல முழுக்க வாங்கி கேவலப்பட்டு நின்ன மாதிரி இருந்துச்சு நேத்து அந்த முழு பங்கனையும் பார்க்கும்போது. கூட்டமே இல்லை. ஆனா கனிமொழி பாத்தீங்கன்னா இந்த படை போதுமா அடிக்காங்க, எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. இல்ல ஏன் எதுக்கு நீங்க எப்பவுமே பண்ற மாதிரி உங்களால என்ன முடியுமோ உங்க, அதாவது எப்பவுமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கும் தனித்து தனித்துவம் இருக்கணும். அப்ப எப்பவுமே பாத்தீங்கன்னா இன்னொருத்தவங்க நம்ம பார்த்து நம்ம காப்பி அடிக்கக்கூடாது. vijay அவர்கள் பண்ற விஷயங்கள் எல்லாமே அவர் ஐ அவருடைய இதே வேற, அவருடைய அரசியல் வியூவே வேற, அவர் வேற மாதிரி பண்றாரு. எல்லாமே தனக்குன்னு ஒரு பாணி, தனக்குன்னு ஒரு ஸ்டைல வச்சுதான் அந்த அரசியல பண்ற. எல்லாரும் மாதிரி பண்ற மாதிரி ஒரு அரசியல் அவர் பண்ணல. நீங்க அவங்க அரசியலோட எல்லா விஷயங்களையும் பாருங்களேன். இப்போ அவரு வந்து பாத்தீங்கன்னா இந்த சுவிட்ச் பண்ண போறாரு, அது கூட பாத்தீங்கன்னா அவர் சாட்டர்டே சண்டே சாட்டர்டே தான் மெயினா கொடுத்துருக்காரு. சோ அதுல கூட அவரோட ஐடியாலஜி தனியா தான் பூத்துறாரு.
எல்லாரும் மாதிரி திராவிட கட்சியில பண்ற மாதிரி எல்லாம் எதுவுமே பண்ணல. சோ இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, தமிழ்நாட்டுல அவருக்கு வந்த அவர் கூட்டத்தை பார்த்துட்டு எல்லா கட்சியிலுமே அரண்டு போய் என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, அவரே மாதிரி நம்மளும் பண்ணணும், அதே மாதிரி ஒரு கூட்டத்தை நம்மளும் கூட்டிடணும், எப்படியாவது கூட்டிடணும்னு சொல்லிட்டு அதுக்காக எவ்வளவு மெனக்கட்டுறாங்க. அதுல முக்கியமா திமுக பயங்கரமா மெனக்கட்டுறாங்க. ஆனா தோத்து போயிட்டாங்க. சோ அதான் உண்மை. இல்ல எனக்கு என்ன இன்னும் ஹைலைட்டா சிரிப்பு வந்துச்சு. அதாவது டிவி கேக்கு அந்த வாழ்றாங்க தோழர்கள் எல்லாரும் பாத்தீங்கன்னா vijay அவர்களை பார்க்க தான் வரானுங்க. அவங்க எல்லாம் தற்குறிகள், அரசியல் கிடையாது. அவங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பண்றாங்க, அந்த மாதிரி பண்றாங்க, சேட்டைகள் பண்றாங்க, இப்படி தாவி குதிக்கிறாங்க அப்படின்ட்டு பயங்கரமா நக்கல் பண்ணுவாங்க. நீங்க பாத்திருப்பீங்க. இன்னைக்கு திமுக பாருங்க, ஒருத்தர் திமுக சொல்றாரு என்ன காரியம் பண்றாரு பாருங்க. எனக்கு பார்த்த உடனே சிரிப்பு தான் வந்துச்சு. அதை வேற வட்டம் போடுறோம் பயில சோசியல் மீடியா பரவ விட்டானுங்க. இன்னும் அதாவது இதை மாதிரி நிறைய விஷயங்களை, அதாவது சேலத்துல டிவி கட்சி சார்பாக பாத்தீங்கன்னா ஒரு பார்த்திபன் ஒருத்தர் ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு மாதிரி நடத்தினாங்க. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா மழை வந்த உடனே அங்கிருந்த தோழர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா மழையில வந்து நனையக்கூடாதுக்காண்டி சேரை தூக்கி இப்படி வச்சுக்கிட்டு தலையில வச்சுட்டு நின்றுட்டு இருந்தாங்க. இதை அவன் அவன் பயங்கரமா நக்கல் பண்ணானுங்க. இன்னைக்கு மழை லைட்டா தூவ ஆரம்பிக்கணும், எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க என் மாநாட்டை விட்டு. நீங்க என்னத்தையே பேசிட்டாங்க, நீங்க கொடுத்த காசுக்கு உள்ள இருந்ததே பெருசு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. சோ அப்ப இதை இவ்வளோ கேவலமா உங்க கட்சியிலே, அதாவது நீங்க சொல்லக்கூடிய எழுபத்தி ஐந்து பாரம்பரிய கட்சி தொண்டர்கள் எல்லாம் கட்டுக்கோப்பானவங்க, அவங்க கொள்கைக்காக வந்தாங்க அப்படின்னு பயங்கரமா இருக்குல்ல. சோ அப்ப இவங்க எந்த லட்சத்துல இருக்காங்க நீங்க பாத்துக்கணும். இப்ப ஆரம்பிச்ச கட்சி கூட மழையில நம்ம போயிடக்கூடாதுன்ட்டு தலைக்கு மேல சேர வச்சுதான் இருந்தாங்க. ஆனா உங்க கட்சியில நடக்கிற ஒரு பொதுக்கூட்டத்துல அவ்வளவு கிளம்பி போயிட்டே இருக்காங்க. சோ அப்ப இதான் நீங்க வேறுபட்டு நீங்க பாக்கணும். ஏன் சொல்றேன் கேட்டீங்கன்னா, இல்ல புதுசா வந்த கட்சி கூட அவங்க தொண்டர்கள் எல்லாம் சின்ன பசங்களா இருந்தா கூட அவங்களுக்கு ஒரு புரிதல் இருக்குல்ல. அதாவது ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க, நம்ம இடையில போகக்கூடாது, மழை வந்தாலும் பரவாயில்ல நம்ம சேரத்துக்கு அப்படி அந்த இதோட இருந்தாங்கல்ல. சோ வெயில்ல கூட தார்பாயெல்லாம் கிழிச்சு மேல போத்திட்டு தான் இருந்தாங்க, யாருமே கலைஞ்சு போகல. சோ அதை தான் நீங்க பாக்கணும். இதுக்கு அப்புறம் நம்ம இதுல என்ன பேசணும்னு கேட்டீங்கன்னா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட பேசணும் உரையை தான் பார்க்கணும். அதாவது நிறைய பேர் நம்ம அதாவது நம்ம ஹெட்லைன்ல பாக்குறோம், சோசியல் மீடியா யூடியூப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா என்ன மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி, அதாவது ஸ்டாலின் அவர்கள் பேசுற மாதிரியே தம்ப்நெயில் போட்டிருக்காங்க. மாப்பிள்ள பார்த்து பேசு, மாப்பிள்ள பேசுறது கேக்குதா அப்படின்ட்டுலாம். நான் என்ன அதாவது ஸ்டாலின் ஒருவேளை பாத்தீங்கன்னா vijay அவர்களை பாத்தீங்கன்னா அன்னைக்கு அங்கிள் அங்கிள் சொன்னதுக்கு பதிலடியா மாப்பிள்ளன்னு பேசிட்டான்னு சொல்லி உள்ள போய் பார்த்தோம்னா அங்க ஒண்ணுமே இல்லை, அப்படி ஒரே இல்லை. அவர் வழக்கம் போல திமுகவை அழிக்கிறதுக்கு எத்தனை பேர் வந்தாலும் அவங்கதான் அழிஞ்சு போவாங்க, திமுக யாரும் அழிக்க முடியாதுன்னு சொல்லி எந்த கொம்பாதி கொம்பனாலும் எங்களை ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லி அப்படிதான் பேசிட்டு இருக்காரு. யூஸ்வலா பேசுற மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு. ஆனா இவங்க தம்ப்நெயில ஃபுல்லா போட்டு, அதாவது vijay மாப்பிள்ளன்னு கேட்ட மாதிரியே போட்டு வரும்போது ஐயையோ என்னடா இது. அதாவது எப்பவுமே நீங்க பாருங்க, ஒரு சோசியல் மீடியால கூட vijay அவர்களை போட்டோவை போட்டு ஏதாவது ஹெட்லைன் வச்சா மட்டும்தாங்க அது யூஸே போகுது. நீங்க நல்லா பாருங்க, இப்ப யூடியூப் சோசியல் மீடியாவே பாத்தீங்கன்னா vijay அவர்களால் தான் வாழ்ந்துட்டு இருக்கு. vijay அவர்கள் அரசியலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் இது எல்லாமே பயங்கரமான ஒரு செல்வ செழிப்பா இருக்கு, மத்தபடி ஒண்ணும் கிடையாது. இல்ல பொதுவா வந்து பாத்தீங்கன்னா vijay அவர்கள் கட்சியில நடக்கக்கூடிய ஒரு பொதுக்கூட்டம் மாடினாலும் உடனே அங்க நடக்கிற அசம்பாவிதங்களை எடுத்து போட்டு பாத்தீங்களா vijay கட்சியில என்னென்னலாம் பண்றாரு பாருங்க, அதெல்லாம் பாத்தீங்கன்னா அணில் குஞ்சுகள், அணில் கூட்டம். அதனால இப்படிலாம் தாவுது, மரத்துல ஏறுது, அங்க தொங்குது, இது ஆகும்னா இதான் எல்லாரும் தூக்கிட்டு வருவானுங்க. இன்னைக்கு அப்ப நான் கேக்குறேன், உங்க கட்சி எழுத்து வந்துட்டு பரம்பரை கட்சி தானே, அங்க இப்படி வாழத்தாருக்காக உங்க தொண்டெல்லாம் தொங்கிட்டு கிடக்கிறத பார்க்கும்போது அப்ப நீங்க குரங்கூட்டமா?
கேட்குன்னு தோணுமா தோணாதான்? நீங்க பாருங்க, நியூஸ் சேனலே எந்த அளவுக்கு அதை போட்டுட்டு இருக்காங்கன்னா அந்த அளவுக்கு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இது யாருமே பாத்தீங்கன்னா வாழைத்தாரை எப்ப அத்துட்டு போலான்னு அதுக்காக தான் உட்காந்துருக்காங்க கொஞ்ச நேரத்துக்கு. மத்தவங்க மலையில பாதி பேர் போயிட்டாங்க, மீதி எல்லாரும் அந்த வாழைத்தாரை அத்துட்டு தூக்கிட்டு போனோம் அப்படின்னு அந்த கூட்டம் உட்காந்துருக்காங்க. வேற எப்படி அங்க நடக்கிற விஷயங்களே அவங்க பேசுற ஸ்பீச் கேட்கிற யாரும் உட்காந்துருக்கல. என்னைக்கு உண்மை இந்த லட்சத்துல இவங்க வந்து பாத்தீங்கன்னா vijay அவர்களை பாத்தி, அதாவது நேத்து வந்த கட்சி பச்சா, நீங்க வந்து இப்போ வந்த பிளேடு, நாங்க எவ்வளவு பெரிய ஆழம், இதெல்லாம் பேசுறதுக்கு எந்த தகுதி இருக்குன்னு எனக்கு புரியல. மக்கள் பாத்துட்டீங்களா, நீங்களே புரிஞ்சுடுங்க. சரி, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம இந்த இடத்துல பேசணும், அதுக்காக முக்கியமான வீடியோ போட்டோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜயோடைய அந்த பரப்புரை இருக்குல்ல, இப்ப எல்லா இடத்துலயுமே ஒவ்வொரு மாவட்ட வாரியாக அவர் வந்து போகும்போது அங்க வந்து பரப்புரை பண்றதுக்கு அனுமதி கேட்கறதுக்கு, ஏன்னா பரப்புரைக்கு சரியான விதத்துல அனுமதி கொடுக்க மாட்டாங்க. சோ அதனால கோர்ட்டு நாடி இருக்காங்க. எப்பவுமே பாத்தீங்கன்னா எல்லா கட்சிகளுக்குமே அது ஈஸியா கிடைச்சிருது. ஆனா வெளியில வந்து எல்லாருமே என்ன சொல்றாங்க, எங்களுக்கும் நாங்க அவ்வளவு போராட்டம் பண்ணோம், எங்களுக்கு மட்டும் vijay கட்சியை இவ்வளவுக்குள்ள பயப்படுறாங்கன்னு சீமான்ல இருந்து எல்லா கட்சிகளுமே நாங்களாம் இவ்வளவு இடர்பாடுகளை தாண்டி தான் வந்திருக்கோம், இது என்ன புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சா இதெல்லாம் நீங்க சகிச்சு தானே வரணும், இதெல்லாம் தாண்டி தான் நீங்க வரணும். இப்போ வரைக்கும் அண்ணாமலை வரைக்கும் அதாவது பாத்தீங்கன்னா இதுக்கே பயந்தா எப்படி vijay கட்சியில இதுக்கே இப்படி தள்ளாடுறாங்க, குட்டிக்கரணம் போடுறாங்க, எல்லாருக்கும் அப்படித்தான் பண்ணுவாங்க. பிஜேபி கட்சியில இருந்து நாங்க பரப்புரை வந்துக்கிட்ட உடனே கொடுத்துதான் போறாங்களா, இதெல்லாம் தாண்டி தான் நீங்க வரணும் அப்படின்ட்டு. யோ, அவர் என்ன தாண்டி வரமாட்டேன்னு சொன்னாரு. அவர் உங்ககிட்ட வந்து ஐயா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அனுமதி கொடுக்க மாட்டேங்க, ஏதாவது பண்ணுங்க ஓட்டு இருந்தாரா? வழக்கமா அனுமதி கொடுக்கல என்ன பண்ணணும், கோர்ட்ல வழக்கு போட்டு அவங்க அனுமதி வாங்கணும், அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க அவ்வளவு பேரும் ஆகும்னா பாத்தீங்கன்னா ஏதோ vijay கட்சியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோலத்தனமா இருக்கிற மாதிரி, இதெல்லாம் பயந்து நடுக்கிற மாதிரி. அவர் எங்க பயந்து நடுங்கினாரு, கோர்ட்டு ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருக்காரு, இன்னும் கோர்ட்ல வழக்கு போட்டிருக்காரு. சோ அது விஷயமா தான் இப்ப கோர்ட், chennai கோர்ட் வந்து என்ன, chennai உயர்நீதிமன்றம் என்ன மாதிரியான அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதாவது விஜயோட சாடுற மாதிரி ஒரு கேள்வியில கேட்டிருக்காங்க. அதுதான் இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்துச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது நீங்க வந்து பரப்புரைக்கு அனுமதி கேக்குறீங்க, ஆனா உங்க கட்சி தொண்டர்களே நீங்க வந்து பாத்தீங்கன்னா கையாளுறது இருக்குல்ல, உங்க கட்சி தொண்டர்கள் நீங்க தானே கட்டுப்படுத்தணும். மேலே ஏறி நிக்கிறாங்க, உச்சத்துல ஏறி நிக்கிறாங்க, அவங்க அவங்களாம் ஏதாவது ஆகி போச்சு அவங்களுக்கு அப்படின்னா அதுக்கு நீங்க தான் யார் பொறுப்பேற்கிறது? சோ கட்சியோட தலைவர் நீங்க தான், நீங்க தான் உங்க தொண்டர்களை கட்டுப்படுத்தணும். நீ கட்டுப்படுத்த தவறீங்கன்னா எப்படி நாங்க அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு vijay மீதியான சாடுற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகளை chennai உயர்நீதிமன்றம் இப்ப கேள்வியா vijay அவர்களை பார்த்து வச்சிருக்காங்க. சோ இதுதான் இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே எனக்கு என்ன கேட்கணும்னு நினைச்சுன்னா, என்னையா இது, எப்பயா அவர் வந்து பாத்தீங்கன்னா தொண்டர்களை கட்டுப்படுத்தல. நீங்க லாஸ்டா திருச்சியில நடந்துச்சுல்ல அந்த ஃபங்க்ஷன்ல கூட அவர் மைக்கிலேயே இப்ப அங்க ஏறாதீங்க இறங்குங்க அப்படின்னு சொல்றாரு, சத்தம் போடுறாரு. இது மட்டும் இல்ல, முதல் மாநாட்டிலேயே புஸ்ஸி ஆனந்த் பாத்தீங்கன்னா அங்க ஏறாத இறங்கு இங்க இறங்கு. சோ அவரு வரக்கூடிய நிகழ்ச்சி எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்க கட்சியில சொல்லிட்டு இருக்காங்க. எங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு கட்டுப்படுத்தல. எனக்கு அதான் புரியல. ஓ, எல்லா இடத்துலயும் அதாவது விஜயாவில ஒரு ஃபங்க்ஷனுக்கு அதாவது அனுமதி வாங்கின உடனே அவர் வந்து தொண்டர்களுக்கு ஒரு ட்விட்டர் ஒன்று போடுவாரு, ஒரு லெட்டர் ஒன்று விடுவார்ல கடிதம். அதுலயே முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் சேஃப்டியை தான் முதல்ல சொல்லுவாரு. நீங்க வரும்போது பாத்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களை வராதீங்க, குழந்தைகள் வராதீங்க, எல்லாம் வீட்டுல இருந்தே பாருங்க மாநாட்டை அப்படின்னு சொல்லி அவ்வளவுக்குள்ள எந்த ஒரு கட்சியோட தலைவரும் இவ்வளவுக்குள்ள பொறுப்பாக பாத்தீங்கன்னா ஒரு கடிதம் எல்லாருக்கும் அனுப்புனதே கிடையாது. இவரு தான் முழுக்க முழுக்க சொல்றாரு. சோ அப்படி இருந்தும் chennai உயர்நீதிமன்றம் பாத்தீங்கன்னா vijay அவர்களை பார்த்து ஒரு கர்ப்பிணி பெண்களை வர வேண்டாம் நீங்க தானே சொல்லணும். அவர் தான் ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்காரு, இதுல புதுசா கேட்கறாரு புரியல. அதாவது எல்லாருமே பாத்தீங்கன்னா நீங்க தெரியும் சோசியல் மீடியால vijay ட்ரெண்டிங் பண்ற மாதிரி எதிர்கட்சியில உள்ளவங்க எல்லாம் அந்த வாயை வச்சு புறப்படுறவங்க விமர்சனம் பண்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது அவங்க கட்சினால உடனே பாத்தீங்கன்னா மரத்துல ஏறாத, நீ அதை ஏறாத இப்படிதான் சொல்லுவாங்க. அது ஒரு கட்சி மாடு மாதிரியே இருக்காது. சோ அப்படின்னு விமர்சனம் பண்ணுவாங்க. சோ அந்த அளவுக்கு தளபதி vijay கட்சியில இருந்தா இளைஞர்கள் எல்லாம் ரொம்ப கட்டுப்பாடா கட்டுப்படுத்திட்டே இருப்பாங்க. அதை vijay அவர்கள் முக்கியமான சேஃப்டியா திரும்ப திரும்ப வலியுறுத்திட்டே இருப்பாரு. சோ அப்படி இருந்தா chennai உயர்நீதிமன்றம் ஏதாவது vijay அவர்களை பத்தி தொண்டர்களை கட்டுப்படுத்த தவறுன மாதிரி vijay அவர்களை பார்த்து அந்த கேள்வியில கேட்கறதுங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. என்னையா இது கோர்ட் எப்படி இதை, ஏன்னா உங்களுக்கே தெரியும் அவர் எல்லா இடத்துலயும் முதல் முதல் ஸ்டெப்பே அதான். உங்களுக்கே தெரியும் அவர் எல்லா இடத்துலயும் முதல்ல அவங்க கட்சியில சொல்றது எல்லாரும் சேஃப்டியா வாங்க, பைக்ல வரும்போது டூ வீலர் வந்தா மாட்டெல்லாம் ஹெல்மெட் போட்டு வாங்க, சோ அதே மாதிரி மாட்டை எதுவும் உயரமான இதுல ஏறாதீங்க சொல்றாங்களா இல்லையா? இதுக்கு மேல அவர் என்ன பண்ணுவாங்க? ஏன்னா அவர்கிட்ட இருக்க எல்லாமே இளைஞர்கள், எல்லாமே இளைஞர்கள் கூட்டம். சோ ஒரு அளவுக்கு தான் லட்சக்கணக்கான கூட்டம் ஒரு வேளை கூடும் போது ஓரளவுக்கு மேல என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்க அப்போ. அதுல அவர் அவர் ஏதாவது சொல்லல, இந்த மாதிரி விஷயங்களை அவர் வந்து வலியுறுத்தல, முன்னெடுத்து கொண்டு போல, இல்ல இல்ல கட்டுப்படுத்தல அப்படின்னா தலைவர் குற்றம் சாட்டலாம். அவரு முதல்லயே லெட்டர் கடிதத்துல அறிவிப்பு கொடுத்துறாரு, இப்படிதான் வரணும் இப்படிதான் போகணும். அதை மீறி நடக்கும்போது அது என்ன பண்ணணும்? அப்படின்னா அவரு கூட்டமே கூட்டக்கூடாதா, மாநாடு நடத்தக்கூடாதா? ஏங்க திமுக எழுபத்தி ஐந்து பாரம்பரிய கட்சி, அது நடத்த ஒரு ஃபங்க்ஷன்லயே மேலே ஏறாங்க. கனிமொழி அவர் சொன்னா நீங்க கேட்டீங்களா இல்லையா, மேலே ஏறாங்க இறங்க அப்படின்னு சொன்ன ஒரு எல்லாம் வீடியோ நம்ம பார்த்தோம். சோ அப்படி எல்லா கட்சியிலையும் இது நடக்கதான் செய்யுது. vijay கட்சியில மட்டும் சொல்லும் போது எனக்கு என்னன்னு புரியல. ஏன் chennai அப்படி தலைவர் வந்து ஒழுங்கு, நீங்க தான் ஒழுங்குபடுத்தணும் உங்க கூட்டத்தை அப்படிங்கிறது அவர் எங்க தவறுனாரு அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பெரிய கேள்வியா இருந்துச்சு. எனக்கு பார்த்தோட ரொம்ப ஷாக்கா இருந்துச்சு. ஏன் வந்து கோர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் மேல ஒரு குறையா சொல்லுது அப்படின்னு தெரியல. அவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லா இடத்துலயும் போறாரு. அவர் எதிர்கட்சி தலைவரா இருக்காரு, அவர் எல்லா இடத்துலயும் பரப்புரை பண்றாரு. அவருக்கு அனுமதி கொடுங்க, vijay அவர்கள் மட்டும் ஏன் கட்டுப்பாடு இருக்கீங்க? இது வந்து எல்லாருக்கும், ஏன்னா ஒரு கட்சி ஆரம்பிச்சு தேர்தல் பிரச்சாரம் போது அவங்களுக்கு இதுக்கெல்லாம் ஏன் வந்து அனுமதி கொடுக்க மறுக்கணும்னு எனக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம காலம் பார்த்திருக்கோம், எல்லா கட்சிகளுமே அவங்க நினைச்ச இடத்துல போய் பரப்புரை பண்ணுவாங்க. சோ அதுக்கு தேர்தல் பிரச்சாரம் அப்படிதான் இருக்கும் அந்த டைம்ல. அதுக்கு முன்னாடி தகவல் கொடுப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா இங்க மட்டும் தான் இந்த இடத்துல நீங்க நின்று பேசணும், இங்க ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஏன் கேட்கிறேன், அவ்வளவுக்குள்ள என்ன கட்டுப்பாடு? சோ சரி பார்க்கலாம். chennai உயர்நீதிமன்றமும் இப்படி வந்து பாத்தீங்கன்னா vijay அவர்களுக்கு எதிராக வந்து கேள்விகள் தொடுக்கும் போது பார்க்கலாம் கடைசியில் என்ன நடக்குங்கிறத. சோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துல கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ண தயாரா இருக்கேன்.